April மாதம் பதினொன்றாம் தேதி சதீஷ் என்பவர் பொன்முடிக்கு எதிராக ஒரு புகார் கொடுக்கிறார். இவர் நம்ம சூளை பகுதியைச் சேர்ந்தவர். அவருக்குள்ள கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சுக்கு கீழே வரக்கூடிய மெட்ராஸ் கார்பரேட் க கமிஷனரேட்டுக்குள்ளே வரக்கூடிய இதில் இருந்து ஒரு பதில் லெட்டர் போயிருக்கு. உங்களுக்குள்ள இதை நாங்கள் உங்கள் மனுவை பரிசீலித்தோம், நடவடிக்கை எடுக்க தகுந்த மாதிரியாக எந்த விஷயமும் இல்லைன்னு சொல்லி இப்போ ஒரு க்ளோசர் ரிப்போர்ட்டை போட போகிறாங்க. ஸோ அப்போ இதில் வந்து இந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் இந்த க்ளோசருக்காக வேண்டி அதுக்கு எழுதணும்ல, கதை எழுதணும்ல. அப்போ அந்த கதையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இல்லை ச மத சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விஷயங்களோ எதுவுமே நடைபெறவில்லையே, இது ஒரு காரணம். அப்படின்னா இப்போ என்ன சொல்ல வராங்க போலீஸ்காரங்க, நீங்கள் ஒரு புகார் கொடுத்து உங்கள் புகார் மேலே நடவடிக்கை என்று நாங்கள் ஒன்று எடுக்க வேண்டும் என்றால் புகார் கொடுக்குறவன் கலவரம் பண்ணுறோம்னா ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? இப்போ இந்த கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் செல்வேந்திரன்கிற கூடிய ஆளுக்குள்ள தலைமையில் ஒரு பட்டிமன்றம் நடந்தது. அந்த பட்டிமன்றத்தில் காமச்சுவையை வைத்து ப சமயத்தை பரப்பியது சைவமா வைணவமா என்ற தலைப்பில் தான் அந்த பட்டிமன்றம் நடந்தது. இதெல்லாம் பொன்முடி பேசுகிறார். இவங்க இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எதுவும் மத நம்பிக்கையை புண்படுத்துகிற மாதிரி இல்லையே, இது மத நம்பிக்கையை புண்படுத்தாமல் எதையா புண்படுத்துது? காமத்தை வளர்க்குறது சைவமா வைணவமான்னு ஒரு விபச்சாரி வீட்டில் போய் படுக்கக்கூடிய போஸை பற்றி மதத்தை பற்றி சொல்லக்கூடியது மத உணர்வை புண்படுத்தாமல் எந்த உணர்வையா புண்படுத்துது? இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ல மத உணர்வை புண்படுத்தவில்லைன்னு அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஐபிசியை வச்சு டீல் பண்ணியிருந்தால் டூ நைன்டி ஃபைவ் ஏன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, டூ நைன்டி எயிட்னு ஒரு செக்ஷன் இருக்குது ஐபிசி வச்சு பார்த்தீங்கன்னா. அதுக்கே ஈக்குவலண்ட்டாக பிஎன்எஸ்எல் என்னெல்லாம் செக்ஷன் இருக்குன்னா டூ நைன்டி ஃபைவ் ஏக்கு ஈக்குவலண்ட்டு செக்ஷன் நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி nine. இந்த மாதிரி இந்த கருத்துக்களை வீதிதோறும் நாங்கள் கஷ்டப்பட்டு பரப்பினோம். அப்போ ஒரு மதம் கேடுகட்ட மதம் அப்படிங்கக்கூடியதை ஒரு காமாந்தக மதங்கிற மாதிரி ஒரு விபச்சாரியை வச்சு ஒரு மதத்துக்குள்ள பிலீஃப்ஸ், அவங்களுக்குள்ள சிம்பிள்ஸ், இதை கேவலப்படுத்தி பேசியதை நான் வாழ்நார் பிரச்சாரமாக செய்தேன். இதை பொன்முடி ஓப்பனாக சொல்றார். அப்போ இவரோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பழக்க வழக்கங்களையும் இந்த சமுதாயத்தையும் கேவலப்படுத்துவதையே நான் வந்து மும்முரமான என் கொள்கையாக கொண்டு செய்தேன். இது பொன்முடியோட ஸ்டேட்மெண்ட். இன்டென்ஷனுக்கு நான் வேற நாலு விஷயத்தை கொண்டு இங்க இன்டென்ஷனை ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. It is a open admission.
மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு புது பிரச்சனையோடு நம்ம சந்திக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இது ஒரு விசித்திரமானது. உலகத்தில் வந்து வித்தியாசமான பிறவிகள் நம்ம பார்த்துருக்கலாம். அதே மாதிரி வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு சொன்னால் அது இந்த விடியல் ஆட்சியில் தான் இருக்கும். சட்டமே இவர்கள் எழுதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சின்னா அது இந்த விடியல் ஆட்சி. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இப்போ நடந்திருக்கு. ஹிந்துக்களை, அதுவும் குறிப்பாக ஹிந்து மத சின்னங்களான திருநீறு, திருநாமம், இதை கேவலப்படுத்தி முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசினது நமக்கு நினைவிருக்கலாம். அப்போ பல புகார்கள் எழுந்தன, பல இடங்களில் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடந்தன, நமக்கு தெரியும். அப்போ இதுக்கு மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு பிரச்சனையை கிளப்பின உடனே என்ன பண்ணாங்க, பழைய கேஸ் அவ்வளோத்தையும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் போலீஸுக்கு வந்தது. அப்போ எல்லாரும் நினைச்சாங்க, ஓஹோ இப்போ வந்து கோர்ட்டு சொன்னதுனால ஏதோ நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் அப்படின்னு. ஆனால் போலீஸார் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதுதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொன்னோன்னா போலீஸ்காரங்க இப்போ என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா, எல்லா கம்ப்ளைண்ட்டையும் மறுபடியும் ஓப்பன் பண்ணி விசாரணை செய்து இந்த கம்ப்ளைண்ட்ல சாரம் இல்லை என்று தள்ளுபடி செய்யக்கூடிய வேலையை காவல்துறை செய்து வருகிறது. ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி சதீஷ் என்பவர் பொன்முடிக்கு எதிராக ஒரு புகார் கொடுக்கிறார். இவர் நம்ம சூளை பகுதியைச் சேர்ந்தவர். அவருக்குள்ள கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ வந்து சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சுக்கு கீழே வரக்கூடிய மெட்ராஸ் கார்பரேட் க கமிஷனரேட்டுக்குள்ளே வரக்கூடிய இதில் இருந்து ஒரு பதில் லெட்டர் போயிருக்கு. உங்களுக்குள்ள இதை நாங்கள் உங்கள் மனுவை பரிசீலித்தோம், நடவடிக்கை எடுக்க தகுந்த மாதிரியாக எந்த விஷயமும் இல்லைன்னு சொல்லி இப்போ ஒரு க்ளோசர் ரிப்போர்ட்டை போட போகிறாங்க. அந்த க்ளோசர் ரிப்போர்ட்டை தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிஎன்எஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு மற்றும் பிஎன்எஸ் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று இந்த ரெண்டு செக்ஷனின் அடிப்படையிலும் இவர் மீது எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த ரெண்டு செக்ஷனில் தான் கேஸ் போடுன்னு சதீஷ் உங்கள்கிட்ட கேட்டாரா? அவர் என்ன அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கார், இவர் இப்படியெல்லாம் பேசியிருக்காரு, இது வந்து என் மனசை பாதிக்கக்கூடியதாக இருக்குது, சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ இதில் வந்து இந்த சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் இந்த க்ளோசருக்காக வேண்டி அதுக்கு எழுதணும்ல, கதை எழுதணும்ல. அப்போ அந்த கதையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இல்லை ச மத சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விஷயங்களுமோ எதுவுமே நடைபெறவில்லையே, இது ஒரு காரணம். அப்படின்னா இப்போ என்ன சொல்ல வராங்க போலீஸ்காரங்க, நீங்கள் ஒரு புகார் கொடுத்து உங்கள் புகார் மேலே நடவடிக்கை என்று நாங்கள் ஒன்று எடுக்க வேண்டும் என்றால் புகார் கொடுக்கிறவன் கலவரம் பண்றோம்னா ஏன் நீங்க சொல்றீங்க? இப்போ இந்த மாதிரி நான் ஒரு சட்டம் ஒழுங்கு நான் உலகத்திலேயே பார்த்ததில்லை. ஒரு கேஸை ஏன் ஏன் இது பண்ண ஒன்றை ஒருத்தன் வெட்டி போட்டான், என்ன இவன் வெட்டிட்டான் ஏன்னு நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே நம்ம போலீஸ்காரர் சொல்லுவார், நீ திருப்பி அவரை வெட்டிட்டு வா, அப்புறம் நான் கேஸ் போடுறேன். இந்த மாதிரி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் உலகத்திலேயே யாரும் எங்கேயும் பார்க்க முடியாது. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவர் இப்படி சொல்லிட்டாரு, இவர் ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பேசின ஒரு விஷயத்தை அவர் மீண்டும் நினைவு கூறுகிறார், அதனால இது எப்படி குற்றமாகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறார்கள். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், கிரைமில் எனக்கு தெரிஞ்சு யாருக்காவது சட்டம் தெரிஞ்சவங்க இருந்தாச்சுன்னா, நான் இருபது ஆண்டுகள் முன்னாடித்தான் நான் அந்த கொலையை செய்தேன், அதனால என் மேலே நடவடிக்கை எடுக்கப்படாதுன்னு சொன்னால் நியாயமா? எவ்வளவோ கேஸ் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் தோண்டி பிடிச்செல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ போலீஸ்காரங்க கொண்டு வராங்க, அதுக்கு பதக்கம் வாங்குறாங்க, அதெல்லாம் பேப்பரில் போடுறீங்களே. அப்போ எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இவர் ஒரு குற்றத்தை பண்ணியத்தான் இப்பொழுது பேசினார்னு சொன்னால், முதல்ல அவரே இப்போ ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் சொல்லியிருக்காரு, நான் ஒரு குற்றம் செய்திருக்கேன். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இந்த கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி செல்வேந்திரன்கிற கூடிய ஆளுக்குள்ள தலைமையில் ஒரு பட்டிமன்றம் நடந்தது. அந்த பட்டிமன்றத்தில் காமச்சுவையை வைத்து ப சமயத்தை பரப்பியது சைவமா வைணவமா என்ற தலைப்பில் தான் அந்த பட்டிமன்றம் நடந்தது. இதெல்லாம் பொன்முடி பேசுகிறார். இவங்க இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் எதுவும் மத நம்பிக்கையை புண்படுத்துகிற மாதிரி இல்லையே, இது மத நம்பிக்கையை புண்படுத்தாமல் எதையா புண்படுத்துது? காமத்தை வளர்க்குறது சைவமா வைணவமான்னு ஒரு விபச்சாரி வீட்டில் போய் படுக்கக்கூடிய போஸை பற்றி மதத்தை பற்றி சொல்லக்கூடியது மத உணர்வை புண்படுத்தாமல் எந்த உணர்வையா புண்படுத்துது இப்படின்னு இந்த டிஸ்சார்ஜ் சம்மதியில் இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கிறோம். ஏன்னா ரெண்டு செக்ஷன், ஏன்னா இந்த ரெண்டு செக்ஷனை தான் மேலிருந்து கருணாநிதி பையன் ஸ்டாலினின் பையன் உதயநிதி சொல்லி இவங்க எழுதுனாங்களா இல்லைன்னு பக்கத்திலேயே தான் இருக்குது ஈவேரா திடல், அதிலிருந்து ஈவேராவுக்குள்ள ஆட்களை யாராவது எழுதி கொடுத்தது இவ இப்போ டைப் பண்ணி அனுப்புனாங்களா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்துன்னு எனக்கு தெரியலை. பிஎன்எஸ்ல வேணும்னா பிஎன்எஸ்ல சொல்கிறேன், இல்லை நான் பிஎன்எஸ் நாங்கள் படிக்க மாட்டோம், ஏன்னா பாரத்துங்கிற பேர் எங்களுக்கு பிடிக்காது, ஐபிசி தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நான் ஐபிசி செக்ஷனையும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவர் இன்ஸ்பெக்டருங்கிறதுனால அவர் அதை படித்திருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆனால் விடியல் ஆட்சியில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். ஏன்னா துண்டுச்சீட்டை தப்பாக படிக்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஆட்சியில் எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். இப்போ இந்த கம்ப்ளைண்ட்ல மத உணர்வை புண்படுத்தவில்லைன்னு அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஐபிசியை வச்சு டீல் பண்ணியிருந்தால் டூ நைன்டி ஃபைவ் ஏன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, டூ நைன்டி எயிட்னு ஒரு செக்ஷன் இருக்குது ஐபிசி வச்சு பார்த்தீங்கன்னா. அதுக்கே ஈக்குவலண்ட்டாக பிஎன்எஸ்எல் என்னெல்லாம் செக்ஷன் இருக்குன்னா டூ நைன்டி ஃபைவ் ஏக்கு ஈக்குவலண்ட் செக்ஷன் இங்கே வந்து two hundred and ninety nine. ஒரே ஒரு மாற்றம்தான்.
என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு சொன்னான்னா, அதில் deliberate and malicious acts intended to outrage religious feelings of any class by insulting its religion or religious belief, இது டூ நைன்டி நைன். இதில் என்ன ஒரு விஷயம் two ninety one two ninety five ஏவாக அது ஐபிசியில் இருக்கக்கூடிய காலத்தில் பை எலக்ட்ரானிக் மீன்ஸுங்கக்கூடியது கிடையாது. டூ நைன்டி நைன் அப்படிங்கிற செக்ஷனில் பிஎன்எஸ்ல புதுச்சட்டத்தில் வரும்போது பை எலக்ட்ரானிக் மீன்ஸ் என்பது சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு செக்ஷன் ஐபிசியில் இருக்கும்போது அது டூ நைன்டி எயிட்டாக இருந்தது. இன்றைக்கி அது வந்து த்ரீ not two அப்படிங்கக்கூடிய பேரில் இருக்குது. த்ரீ not டூன்னு இவங்களுக்கு வேறு ஞாபகம்தான் வரும். ஏன்னா பார்த்துருக்கோம், நம்ம தினகரன் ஆஃபீஸை எரிச்சு கொன்னது, அங்கெல்லாம் இந்த த்ரீ not two section பயன்படுத்தியிருப்பாங்க. அது கூட கருணாநிதி ஆட்சிங்கிறதுனால பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாமா இருக்கும். இப்போ அந்த த்ரீ not two section என்ன, அதாவது பழைய டூ நைன்டி எயிட் என்ன அப்படிங்கக்கூடியதை கொஞ்சம் பார்ப்போம். Uttering words etcetera with deliberate intent to wound religious feelings of any person. இது அந்த டூ நைன்டி எயிட் ஐபிசியில், த்ரீ not two பிஎன்எஸ்ல. இதில் எந்த மாற்றமும் இல்லை, இது அப்படியே தான் காப்பி அடித்து த்ரீ not டூவில் பிஎன்எஸ்ல போட்டிருக்காங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் சாருக்கு இது தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அப்போது அவர் நான் பிஎன்எஸ் நான் படிக்கலை, அதனால எனக்கு இந்த செக்ஷன் தெரியலேன்னு சொல்லியிருந்தால் ஐபிஎஸ்லேருந்து இந்த நம்பர் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போவாது இப்போ அவர் வந்து இல்லை இந்த ரெண்டு செக்ஷனில் கேஸ் போட முடியும் அப்படின்னு சதீஷுக்கு அடுத்த கடிதம் எழுதுவாரான்னு பார்க்கணும். சரி, அப்படின்னு வந்தாச்சுன்னா இந்த செக்ஷனில் என்ன சொல்லியிருக்கு? டெலிபரேட், மெலிஷியஸ், இன்டென்ஷனல், இது மூணையும் ப்ரூவ் பண்ணா தான் இந்த செக்ஷன் நிற்கும். இப்போ இந்த க்ளோஷர் ரிப்போர்ட்லேயே இந்த போலீஸ்காரர் சொல்லியிருக்கிறது என்ன, பொன்முடி என்ன பேசியிருக்காருங்கக்கூடியதை அந்த இன்ஸ்பெக்டர் அதில் குறிப்பிடுறார். குறிப்பிடும்போது என்ன சொல்றார், அந்த செல்வேந்திரனுங்கக்கூடியவர் நடத்த பட்டிமன்றத்தில் பேசினேன். அப்போ பேசும்போது ராமகிருஷ்ணன் வந்து பொம்பளைகளுக்கு அதிகம் டிக்கெட் எல்லாம் வித்து புட்டாருன்னு எல்லாம் நாங்கள் பேசினோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அன்னைக்கே வந்து பொம்பளைகளை இந்த மாதிரியான விஷயங்களை பேசுவதற்காக அவர் ராமகிருஷ்ணன் கூப்பிட்டதுனால கூட்டம் வர்ற அன்னைக்கு கூட பெண்களை மையப்படுத்தி நாங்கள் பேசியிருக்கிறோம். இது பொன்முடியோடு ஸ்டேட்மெண்ட்டாக இந்த சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் அவருக்குள்ள க்ளோஷர் ரிப்போர்ட்ல சொல்றார். அதனால பெண்கள் அவமதிக்கப்பட்டு இருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கக்கூடியதை இந்த இன்ஸ்பெக்டர் அவர் ரிப்போர்ட்டே முதல்ல ஒழுங்கா படிச்சாச்சுன்னா அவருக்கு தெரியும். அடுத்தது என்ன அந்த இதில் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் பொன்முடி தொடர்ந்து பேசுவதாக சொல்கிறார். என்ன சொல்றார் பொன்முடி? இந்த மாதிரி இந்த கருத்துக்களை வீதிதோறும் நாங்கள் கஷ்டப்பட்டு பரப்பினோம். அப்போ ஒரு மதம் கேடுகட்ட மதம் அப்படிங்கக்கூடியதை ஒரு காமாந்தக மதங்கிற மாதிரி ஒரு விபச்சாரியை வச்சு ஒரு மதத்துக்குள்ள பிலீஃப்ஸ், அவங்களுக்குள்ள சிம்பிள்ஸ், இதை கேவலப்படுத்தி பேசியதை நான் வாழ்நாள் பிரச்சாரமாக செய்தேன். இதை பொன்முடி ஓப்பனா சொல்றார். அப்ப இவரோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பழக்க வழக்கங்களையும் இந்த சமுதாயத்தையும் கேவலப்படுத்துவதையே நான் வந்து மும்முரமான என் கொள்கையாக கொண்டு செய்தேன். இது பொன்முடியோட ஸ்டேட்மெண்ட். இன்டென்ஷனுக்கு நான் வேற நாலு விஷயத்தை கொண்டு இங்க இன்டென்ஷனை ப்ரூவ் பண்ண வேண்டியதில்லை. It is a open admission. நான் இதை செய்தேன், இதை என் கொள்கையாக நான் கொண்டு செய்தேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நான் சொன்னதை இன்னைக்கு நான் இன்னைக்கு அங்கே பெரியாரிஸ்டுகளாக நாங்கள் வாழ்ந்ததை நான் இப்பொழுது நினைக்கும் போதே என் மனசுக்கு இப்படி இருக்கு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு இன்னைக்கும் இடையில ஐம்பத்தி நாலு வருஷம் ஆகுது. அப்போ ஐம்பத்தி நாலு வருஷமாக தொடர்ந்து இந்த விஷயத்தை இவர் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். அப்போ நான் இந்த பிரச்சாரத்தை வேண்டுமென்றே தொடர்ந்து செய்து வருகிறேன். பொன்முடி பேச்சில் இருக்கிறத இன்ஸ்பெக்டர் கோட் பண்றார். ஸோ மலீஷியஸ் இன்டென்ட் இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அடுத்தது டெலிபரேட், வேண்டுமென்றே தான் நான் செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். நான் ஏன் தொடர்ந்து செய்கிறேன்? அதுக்குள்ள இன்டென்ஷன் அவர் சொல்றார், இதை வீதிதோறும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவே நான் இதை செய்கிறேன். ஹிந்து மதத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்பதை எல்லாரிடமும் வீதிதோறும் கொண்டு செல்வதுதான் என் நோக்கம். இன்டென்ட்டும் வந்துருச்சு. இப்போ செக்ஷன் பிஎன்எஸ்ல டூ நைன்டி நைன், பிஎன்எஸ்ல செக்ஷன் த்ரீ not two, ஐபிசியில் two ninety five ஏ, ஐபிசியில் two ninety two ninety eight applicable ஆகுமா ஆகாதா? அதனால ஒரு ஹிந்துக்களை கேவலமாக பேசினவனுக்கு எதிராக நடவடிக்கை எடு என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு அப்புறமும் அந்த நீதிமன்றம் உத்தரவிடும்போது ஒரு உள்நோக்கத்தோடு தான் அந்த கேஸை இவர்கள் மேலே ப்ரொசீடு பண்ணலே என்பது தெரிஞ்சுதான் நீதிமன்றம் அந்த உத்தரவிட்டது. இப்போ இந்த உள்நோக்கம் என்பது இந்த டிஸ்சார்ஜுக்காக இவங்க கொடுத்துருக்கிற லெட்டரில் நிரூபணமாயிருக்கிறது. அப்போது இந்த காவல்துறை அதிகாரி மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? நீதிமன்றம் இப்போ இந்த கேள்வியை கேட்கணும். ஏன் இப்படியே அவருக்குள்ள க்ளோசர் ரிப்போர்ட்லேயே இப்படியெல்லாம் அவரே வந்து ஒப்புதல் வாக்கு மூலமாகவே சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் ஏன் இந்த ரெண்டு செக்ஷன்லேயும் நீங்கள் கேஸ் போடலை? முதல் கேள்வி நீதிமன்றம் கேட்க வேண்டும். ரெண்டாவது கேள்வி கேட்க வேண்டியது, உங்களுக்கு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் எங்கேயாவது பத்து பஸ்ஸை எரிச்சாதான் அது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது நீங்கள் கேஸ் போடுவீங்களா, இல்லைன்னா நீங்கள் கேஸ் போட மாட்டீங்களா? கேள்வி கேட்கணும். இப்போ போலீஸோடு நடவடிக்கை என்னென்னா, ஒருத்தனை தப்பு பண்ண விட்டப்புறம் அவனை பிடிக்கிறதா, இல்லைன்னா குற்றத்தை தடுப்பதா? இந்த கேள்வியை நீதிமன்றம் கேட்கணுமா, கேட்க வேண்டாமா? மூணாவது, ஆர்ப்பாட்டம் போராட்டம் தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கலையா பொன்முடியை எதிர்த்து? பல இடத்துல பல இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் பண்ணியிருக்காங்க, பிஜேபியை சேர்ந்தவங்க பண்ணியிருக்காங்க, பல சைவ வைணவ குழுக்கள் இருந்தெல்லாம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்கள் பல ஆர்ப்பாட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அப்போது ஒரு க்ளோசர் ரிப்போர்ட்டில் பொய் சொல்கிறார், it's perjury. அப்போ நீதிமன்றத்துக்கு நீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்கணும். கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் மாதிரி லெட்டர் எழுதக்கூடிய ஒவ்வொரு அதிகாரி மீதும் நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட வேண்டும். எதற்காக அப்படின்னா, இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் காவல்துறையினர் தொடர்ந்து தவறு செய்து வருகிறார்கள். தவறு செய்தாச்சுன்னா இது தப்பு, இன்னொரு கேஸை போடுன்னு கோர்ட்டு சொல்லிட்டு போகுது. அதனால தப்பு பண்ணக்கூடிய காவல்துறையினருக்கு இது ரொம்ப ஈஸியாக போகுது. இது காவல்துறையின் தப்பு என்பதை விட ஒரு அரசியல் கட்சிக்கு அடிமையாக இருந்து கொண்டு சட்டத்தை மதிக்காமல் காவல்துறைக்கு இவர்கள் களங்கம் செய்து வருகிறார்கள். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் சம்பளம் வாங்குறது சர்க்கார்கிட்ட தான். சம்பளம் சம்பளம் வாங்கக்கூடியது கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய உங்கள் முதலாளிகள்கிட்ட இல்லை. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள காவல்துறை தலைவர் அவர் உண்மைக்குமே அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமித உணர்வு அவருக்கு இருக்கும்னா, அவர் இந்த நாட்டின் தண்டனை சட்டங்களை அமல்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரியாக செயல்பட வேண்டுமே தவிர கட்சிக்குள்ள எடுபடியாக செயல்படக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.